வெள்ளிக்கிழமை வந்து எங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணக்கப்புறம் லக்கேஜ் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லக்கேஜ் வந்து இப்போதைக்கு எங்களால் எடுத்து தர முடியாது, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் கால் பண்ணி ட்ரேஸ் பண்ணிக்கிறீங்க, என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஓகே சரி ஓகே அப்படின்னு வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் கால் பண்ணால் அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படி ரிங்கு போகும், கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடும். அது ஒரு திங்க்கு. அதே மாதிரி தான் நேற்று சாட்டர்டே, நேற்று ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தா வரல. எனக்கு வந்து இன்னைக்கு சண்டே ஆயிடுச்சு. சரி ஓகே, ஏன்னா எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வந்து நான் சண்டிகர் போயே ஆகணும் நாளைக்கு அஃபிஷியல் ட்ரிப்புக்காக. என்னோட பேக்கேஜ் வந்து ஃபுல்லாக உள்ள மாட்டிக்கிருச்சு. இவங்க கொடுத்தாதான் என்னால் வந்து அதை எடுத்துக்கிட்டு நாளைக்கு எதர் ஏர் ஆசியாவோ இல்லை ஏர் இண்டிகோ ஃப்ளைட் போட்டு போக முடியும். இவங்க கிட்ட ரீஷெல் பண்ணி சொன்னால் ரீஷெல் இப்போதைக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஐ மீன் இவங்க சைடு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. அதனால வந்து நான் டேரெக்டாக வீட்டிலேருந்து இப்போ கிளம்பி இங்கே வந்து என்னோட லக்கேஜ் கலெக்ட் பண்ணி போகலாம்ட்டு வந்து இங்கே வந்து கேட்டால் இவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா த்ரெட்னிங் பண்ணுறாங்க. லக்கேஜ் எங்ககிட்ட தானே இருக்குது, ஏன் இவ்வளோ ஹார்ஷாக பேசுறீங்க, உங்களுக்கு வந்து லக்கேஜ் வேணுமா வேணாமா, எப்படி நீ லக்கேஜ் வாங்க பாங்குற அப்படின்னு த்ரெட்னிங் பண்ணுறாங்க. எந்தெந்த பேசஞ்சருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளைட் கேன்சல் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு வந்து ஃப்ரைடே சாரி வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இன்னைக்கு வந்து 4 நாள் ஆச்சு. 4 நாளுமே எனக்கு வந்து லக்கேஜ் கொடுக்கல. ஸோ வித்தவுட் லக்கேஜ் வந்து நான் அப்படி சண்டிகர் போகிறது என்னோட பெரிய கஷ்டமாக இருக்குது. வித்தவுட் லக்கேஜ் போயுமே நோ யூஸ் தான்.
ஓகே.
அதே மட்டும் பார்த்தீங்கன்னா லக்கேஜுக்குள்ளே என்னோட வந்து மெடிசன்ஸ், முக்கிய இம்பார்ட்டன்ட் மெடிசன்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து சரி இவங்க கொடுத்த கான்ஃபிடென்ட்ல வந்து வெள்ளிக்கிழமை வந்து அந்த ஒரு அஷர்ட்டில் தான் இருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து 4 டேஸ் வந்து டேப்லெட் கூட போட முடியாமல் இருக்கும். பர்சனல் திங்ஸ் எல்லாமே அதுக்குள்ள தான் மாட்டிட்டு இருக்கு. இவங்க கிட்ட வந்து டேரெக்டாக வந்து கேட்டாலும் இவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
இப்போ சண்டிகருக்கு
இப்போ இங்கே வந்து கேட்டால் காலையில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கேட்டேன், இவங்க வந்து கீழே போய் கேட்க சொன்னாங்க. சரி ஓகே, கீழே போய் வெயிட் பண்ணால் பார்த்தா செக்யூரிட்டிஸ் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கீழே நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிட்டு பார்த்தேன். திரும்ப வந்து இங்கே வந்து கேட்டால் இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப நீங்கள் கீழே போங்க அப்படின்னு மேலேயும் கீழே என்னையே தான் அலைய விட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து ரொம்ப காமாக கூலாக த்ரெட்னிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் கொஸ்டின் கேட்டாலும் அவங்கள த்ரெட்னிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் வியாழக்கிழமை போகணும். அன்னைக்கு ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு. மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணுறீங்களா? வேறு ஏதாவது டிக்கெட் ஏதாவது புக் பண்ணிட்டீங்களா வேறு ஏதாவது ஏர்லைன்ஸில்?
இல்லை சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து நாங்களுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் ஏர்போர்ட்டில் தான் இருந்தோம். வியாழக்கிழமை அரௌண்ட் 8 o'clock போல் 8 o'clock காலையில் ஏர்போர்ட் வந்தோம். வியாழக்கிழமை வந்து இவங்க வந்து ஃப்ளைட் கொடுக்கவே இல்லை. இவங்க வந்து ரீஷெடியூல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. எவ்ரி 2 hours பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் பொறுமையாக இருந்து பார்த்தோம், வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் வரல. சரி ஓகே, இதுக்கப்புறம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அஃபிஷியலாக நான் போகிறதா இருந்தேன்.
எத்தனை பேர் போகிறதுக்கு இருந்தீங்க?
பட் எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேசஞ்சர்ஸ் சண்டிகர் போகிறதா இருந்தாங்க.
Okay okay.
எல்லாருக்குமே சேம் இதே இஷ்யூ தான். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக்ஷன் இருக்கான்னு பண்ணப்போ சரி ஓகே நீங்கள் கேன்சல் பண்ணுங்க, ஏன்னா இப்போதைக்கு வந்து சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, எங்களாலையும் கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது, நீங்கள் புக் பண்ணிருக்க ஃப்ளைட்டை பெட்டர் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்கிறீங்க அப்படி மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேன்னு அப்படின்னு கேன்சல் பண்ணியாச்சு. கேன்சல் பண்ணப்போ அவங்க வந்து லக்கேஜ் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா ஒரு 3 hours wait பண்ணுங்க அப்படின்னாங்க. வெள்ளிக்கிழமை வந்து இயர்லி மார்னிங் 6 to 9 லக்கேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு லக்கேஜ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து திரும்ப அவங்ககிட்ட ஃபைட் பண்ணப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, அட்ரஸ் PNR number கொடுத்துட்டு போங்க, நான் வந்து உங்களோட அட்ரஸ் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து கொரியர் போட்டுறோம் அப்படின்னாங்க. அதுக்காக கொரியரும் போட்டு இல்லை. அதே மாதிரி இப்போ வந்து கேட்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட இந்த மட்டும் 1000 பேக் இருக்கு, 1000 பேக்ல உங்களோட பேக் வந்து நான் எப்படி தர்றது அப்படின்னு மட்டும் சொல்றாங்க.
மெடிசன்ஸ் இல்லாமல் வேற என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது பேக்கில்?
இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். இல்லை இல்லை அதான் 1000 பேக்கில், ஐ மீன் எல்லா பேக்குமே ஒரே கலரில் இருக்க போகிறது கிடையாது. 1000 பேக்கில் மேக்ஸிமம் என்னுடைய பேக் கலரில் வந்து ஒரு ஒஸ்ட் கேஸ் வந்து 100 பேக் இருக்கலாம். 100 பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா என்ன நேம் மென்ஷன் பண்ணியிருக்கலாம். ஒரு ஒரு பேக்கோட டேக்லேயும் நேம் மென்ஷன் பண்ணிருக்கோம். 100ல வந்து நேம் பார்த்து கொடுக்குறது வந்து 5 மினிட் ஜாப். பட் அதையே இவங்க ஏன் இவ்வளோ ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்கிறது வந்து சத்தியமாக புரியவே இல்லை.
மெடிசின்ஸ் இல்லாமல் வேற என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த பேக்கில்?
மெடிசன்ஸு இதை இப்போ அஃபிஷியல் திங்ஸ் எல்லாம் அதில் முக்கியமான திங்ஸ் இருக்குது. என்னோட இம்பார்ட்டன்ட் ட்ரெஸ். ஏன்னா இப்போ வந்து நான் சண்டிகர் போயிட்டு ஒரு 10 டேஸ் மேலே வந்து நான் போயிட்டு ஒர்க் பண்ணணும். என்கிட்ட அடிஷ்னலாக எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லை. ஸோ இவங்க அதை கொடுத்தாதான் என்னால் எப்படி நான் இண்டிகோ புக் பண்ண போகிறது கிடையாது. வேறு ஃப்ளைட் புக் பண்ணுறக்காச்சும் இவங்க கொடுத்தாதான் நான் வந்து வேறு ஃப்ளைட் புக் பண்ண முடியும். அதையுமே இவங்க வந்து லக்கேஜே கொடுக்குறதுக்கு இவங்க வந்து த்ரெட்னிங் பண்ணுறாங்க. இப்போ மேபி உங்கள் கண் முன்னாடி தான் பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்படி லக்கேஜ் வாங்கிக்கிற பார்க்குற அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க.
உங்கள் பேர்?